முன்பொரு காலத்தில் என் பாட்டன் முருமதத்தானவன் தனக்கு குழந்தைகள் என்று புத்திர காமேஷ் யாகம் செய்கிற சீரக மகரிஷி நாடினார். ஆண்டவரின் அழைப்பிற்கு இறங்க முனைவரானவர். பிற்காலத்தில் உங்களுக்கு குசன் குசராமன் என்று இவர்கள் பிறப்பார்கள். அவர்கள் ஒரு குசராமன் என்பவனுக்கு காதி என்பவன் அவதரிப்பார். அந்த காதிக்கு பிற்காலத்தில் விஸ்வரன் என்ற பெயர் நாமத்தில் என் போன்ற தவறு விளங்குவான் என்று அன்னவர் கோரி அதன் பொருட்டு என் தந்தை காதிக்கு நான் புத்திரனாக அவதரித்தேன். எனக்கு தகுந்த பிராயம் வந்தவுடன் மகோதி நாட்டிற்கு மணிமகுடம் தரித்த மன்னனாக்கி அழகு பார்த்தார் என்னுடைய தந்தை. என்னுடைய ஆட்சி காலத்தில் மிக நீதியோடு நேர்முடைய ஆட்சி புரிந்து வருகின்ற பொழுது என்னுடைய குடிமகன்கள் அனைவரும் மன்னா எங்களை காப்பாற்றும் மன்னா என்னவென்று வினாவினேன். குடிபடைகள் இட்ட பயிர் பச்சைகளை மிருகாதி வர்க்கங்கள் அழைத்து நாசம் செய்வதாக முறையிட்டனர். புறப்பட்டேன் கானகம். என்னுடைய ரத கஜ துரக பதாதிகளுடன் கானகம் சென்று கொன்று குவித்தேன் மிருகாதி வர்க்கங்களை. வேட்டையாடிய களைப்பால் வாதேஷ்ட மாமுனிவரின் ஆசிரமம் அடைந்தோம். அப்பொழுது எனக்கும் என் பரிவாரங்களுக்கும் அரை வினாடிக்குள் காமதேனு உதவினால் அறுசுவையோடு அன்னமிட்டார் வசிஷ்டர். அப்பேற்கொத்து காமதேனியான் கேட்டுபோது கொடுக்க மறுத்தார். தனக்கு சொந்தம் என்று கூறினார். உடனே என்னுடைய பரிவாரங்களை அனுப்பி கட்டி இழுத்து செய்தேன். அப்பொழுது அந்த காமதேனு உடலில் இருந்து அநேக போர் வீரர்கள் தோன்றியுடைய பரிவாரங்களை மடிய செய்தது. உடனே அந்த வதிஷ்ட மாமுனிவரை கொன்றே திருமணம் ஒருவாருக்கு அழைத்தேன். அந்த வதிஷ்ட மாமுனிவர் தன்னுடைய கமண்டலத்தை ஏகிவிட்டு என்னை அவமரியாதை விட்டார். இதற்கெல்லாம் என்ன காரணம் யார் உணவுகின்ற பொழுது என் போன்ற ராஜரிசிகளுக்கும் பிரம்மரிசிகளுக்கும் தான் பொருந்தும் என்றார். உடனே யான் வெள்ளெடுத்த இடத்தில் விஸ்வாமித்திரனாக யூகித்தேன். மனம் போன போக்கிலே சென்றேன். மந்தாரகிரி மலை அடைந்தேன். துவங்கினேன் என் யாகத்தை. என் யாகத்தின் பலனாக பெரும் கபாலம் அடித்து போம புகழெழும்பி பூலோகமலாவி சூரிய உடலாவி தெய்வலோகத்தில் வெற்றி. ஆஹா, இது ஒன்ன விந்தை! பூலோகத்திலே நரமனிதன் யாகம் செய்ய இப்படிப்பட்ட நிலைமை வந்துவிட்டது என்று தேவாதி தேவரெல்லாம் என் யாகத்தை ரட்சித்து எனக்கு ராஜ ரிஷி, பிரம்ம ரிஷி, மக ரிஷி எனும் பட்டத்தை தந்தார்கள்.
பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை தேவசபை கூடுவது வழக்கம். அங்கே கிண்ணர் கிம்புருடர் கித்தி வித்தியாசர் அனைவரும் வருவது வழக்கம். அப்படிப்பட்ட தேவசபையிலே தேவேந்திரன் யதார்த்தமாக எழுந்து, ஏ தேவரே, ஏ முனிவரே, பூலோகத்தில் பொய் சொல்லா வாசகன் உண்டா என்று கேட்க யாவரும் மௌனமொழி சாதித்தனர். அந்த வதிஷ்ட மாமுனிவர் எழுந்து தம்முடைய சீடன் அயோத்தி மாநகரத்தில் இருக்கின்றான் என்று கேட்டாரே ஒரு கேள்வி, கேட்டாரே ஒரு கேள்வி. அப்பொழுது யான் வதிஷ்ட மாமுனிவரே, உம்முடைய சீடன் அடிக்கு ஆயிரம் பொய் அடிக்கு நூறு பொய் சொல்லக்கூடியவன். காரணம், திருமணமாகி வெகு நாட்களாகி மரணன் என்ற பட்டத்தோடு வாழ்ந்து வருகின்றேன் என்று வேதனையுற்ற பொழுது நான் தான் அண்ணவனுக்கு ஆறுதல் கூறினேன். வர்ணனை நோக்கி நீ தவம் செய்தால் வர்ணன் உனக்கு மனமிறங்கி வரம் கொடுப்பான் என்று கூறினேன். அன்னவனோ அவ்வாறு வர்ணனை நோக்கி தவம் புரிந்தான். வர்ணனோ மனமிறங்கி அரிச்சந்திரா உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். ஐயா, மலடன் எனும் பட்டம் எனக்கு நீங்க வேண்டும், மணமாகி வெகு நாட்கள் ஆகியும் நான் மலடனாக வாழ்ந்து வருகின்றேனே என்று கூறினார். அரிச்சந்திரா, நான் உனக்கு புத்திர சந்தான வரம் கொடுத்தால் குழந்தை பிறந்தவுடன் எனக்கு தந்துவிடும் என்று கூறினார். ஒப்புக்கொண்டார் ஹரிச்சந்திரன். வரம் அருளினார் வர்ணன். குழந்தை பிறந்தது. பிறந்தவுடன் வந்து கேட்டார் வர்ணன், தொட்டில் தீட்டு நீங்காத பாலகனை எப்படி தர முடியும் என்றார் ஹரிச்சந்திரன். ஒரு முறை பொய் சொன்னான். மறுமுறை வந்தான். பல்முளைக்கா பாலகனை எப்படி தர முடியும் என்று கூறினான். இருமுறை பொய் கூறினான். மூன்றாம் முறை வந்தார். இதை அறிந்த தேவதாசன் எங்கோ ஓடி ஒளிந்து விட்டார். இன்றிலிருந்து நீ தீராத குன்ம நோயால் அவதியுறுவாய், குன்ம நோயால் அவதியுறுவாய், அவதியுறுவாய். அப்படிப்பட்ட ஹரிச்சந்திரன் எப்படி மெய்யனாவான்? ஆகவே அண்ணவனையான் பொய்யனாக்குவேன் என்று கூறினேன். இருவருக்கும் கடும் சபதம் உண்டது. சபதம் எடுத்தேன். அந்த ஹரிச்சந்திரனை யான் பொய்யனாக்க முடியாவிட்டால் என்னுடைய சடாமுடிகளை பவனம் செய்து கொண்டு கழுத்திலே எருக்கு மாலை அணிந்து சவரலை கூட பிடித்து மது மாதங்கள் தலைவர் சுமந்து கழுதை முன்புறம் ஆரோக்கியம் அடித்து நமன் திசை நாடி செல்வதும் அல்லாமல் யான் ஒன்றொரு நாள் செய்த தபத்தில் சரி பாதி எனவர் கழிப்பதாக வாக்குறுதி செய்தேன். அந்த வதிஷ்ட மாமுனிவர் பூலோகம் சென்றால் குட்டு வெளிச்சப்படும் என்று பாதாள சிறையிலே அடைத்து வைக்கும்படி கேட்டுக்கொண்டேன். யாரை எந்த நேரத்தில் அழைக்கின்றேனோ அவர்கள் வந்து உதவி புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். எப்பொழுது என்னும் நிறைவேறும் வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்த்து அந்த நாள் ஹரிச்சந்திரன் தன் மகன் தேவதாசனின் பிறந்த நாள் விழா உணவுக்கு சீரும் சிறப்புமாக கொண்டாடுவதற்காக பல தான தர்மங்களை வாரி வழங்குவதாக சேகண்டி அடித்தான். தெய்வலோகத்திலிருந்து என் காதில் நராசத்தை காய்ச்சது போல் கிடுகிடு கிடுகிடு கொண்டு அழைத்தது. புறப்பட்டேன், அயோத்தி நோக்கி புறப்பட்டேன்.
சென்றடைந்தேன் அயோத்தி மாநகரம். கண்டேன் ஹரிச்சந்திரனை. வருக வருக தவமா முனியே வருக, தாங்களது வருகைக்கு என் குலம் செய்த தவம் என்று வரவேற்று, ஐயா தாங்களின் சமூகம் நாடு வந்து வரும் என்ன என்று கேட்டார். ஹரிச்சந்திரா, நாடு செழிக்க நாட்டு மக்கள் நலமுற்றுவார், நாராயண வேள்வி செய்வதாக சித்தம், அதற்கு கொஞ்சம் போல் திரவியம் தேவைகின்றேன், எவ்வளவு திரவியம் என்று அளவிட்டு சொல்லுங்களை அள்ளி தருகின்றேன் என்றார். ஹரிச்சந்திரா, உன் நாட்டிலே உள்ள பெரிய வட்டப்பாறையின் மீது பட்டத்து மதகிரியை நிறுத்தி அதன் மேல் ஒரு அங்கார உள்ளவருடன் ஏறி அவன் கையிலே வெள்ளி கவன் கொடுத்ததில் மாணிக்க கல் வைத்து சுழற்றி கெந்தினான். உயரம் போய் வந்து விழுந்தழுகிறதோ அவ்வுயரம் குழு கொடுத்தால் போதுமா சென்றேன். யார் எதிர்பார்த்த அளவிற்கு அனுமன் வாரி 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 வழங்கினான். யாசுக்கு மற்றும் திருத்தம் வைத்தேன். அதன் பிறகு மிருகாதி மக்கள் ஏகிவிட்டு அவனது குடும்பங்கள் பயிர் பச்சைகளை எல்லாம் அழித்து அதம் அதம் அதன் பிறகு என்னுடைய அருந்தவத்தால் ஈன்றெடுத்த பதிலூடாக தெய்வலோக தெய்வக்கண்ணி நாகலோக நாகக்கண்ணி இருவர்களை யான் அழைத்து அண்ணவனை பொய்யராக்க முயற்சித்தேன். ஆனால் நான் அனுப்பிய புதல்விகளை சாட்டினாலும் தவுக்கினாலும் அடித்து விட்டான் சண்டாளன். இதை கேள்வியுற்ற யான் அவனது மாணிக்க மணிமகுடம் மண்ணில் புறமும் தங்க மணிமகுடம் தரையில் புறமும் உதைத்து எழுதுகளாம். ஐயா, தங்களுக்கு கோபம் வரும் அளவிற்கு நான் என்ன குறை குற்றம் செய்தேன் என்று அழுதான், கஞ்சினான், புரண்டான், புலம்பினான் மடையன். ஹரிச்சந்திரா, வனவிலங்குகளை கொன்றாய், வானப்பெண்களை அடித்தாய், என்ன சொல்லி அடித்தாய், என்னடா சொல்லி அடித்தாய், யார் அனுப்பிய பெண்களை நீசமுக என்று பேசிய கல்வனே, உன் தந்தை திருச்செங்கு போல் அல்லாது ஏவல் பணிபுரியும் புலையனாக கடவை. ஐயா, என் தந்தைக்கு அந்த சொர்க்கம் கொடுத்த தாங்களா இப்படி சொல்வது? என் மீது உள்ள சாபத்தினை கொண்டு வந்தான். ஹரிச்சந்திரா, நான் கொடுத்த அந்த சாபம் எங்களோட அந்த இரு மாதிரி வழைக்கிறேன், மனமாற ஏற்றுக்கொள்கிறாய். ஐயா, என்னுடைய நாடு நகர் யாவையும் இழந்தால் இழப்பேனே தவிர அந்த மாதர்களை மணக்க மாட்டேன் என்றான் மடையன். அன்னவன் கூறிய பிரகாரம் நாடு நகர் யாவையும் கைப்பற்றி ஆன் அன்னவனுடைய நய வஞ்சகமாக நாடு கடத்தினேன். சுக்கிரபகவான் அழைத்து நட்சத்திராக அனுப்பி கட்டி கட்டி அடிக்க செய்தேன். அக்னி பகவான் அழைத்து காலகண்டராக அனுப்பி என்னோட மனைவி மைந்தரை யார் அடிமையாக்க செய்தேன். எட்டடுக்கு மாளிகை எழில் கொஞ்சம் பஞ்சனை ஆயிரம் தாதிகள் பணிபுரிய அரண்மனையில் மகாராணியாக வாழ்ந்த சந்திரமதி இன்று காலகண்டிகிரி நகரத்திலே அடிமையாக வெளிவர்த்துக் கொண்டிருக்கிறாள். அழைத்தேன் யமதர்மராஜனை, அனுப்பினேன் பெருமாகாக. ஹரிச்சந்திரனை அடிமையாக்கி மாடு பிடிக்கவும் மயானம் காக்கவும் மதகுடம் சுமக்க வைக்க செய்திருக்கிறேன். ஈடு இல்ல அயோத்தி ஆண்ட ஹரிச்சந்திரன் இன்று இங்கு ஈம காவலன்.
வதிஷ்ட மாமுனிவரே, பார்த்தீரா உங்களுடைய சீடனை ஆண்டியிலும் கேடாக அலைபாயும் கடலை போல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார். யாரிடத்தில் சபதம் கொள்கின்றீர்? இந்த வணங்காமுடி விஸ்வாமித்திரத்தில் சபதம் கொள்கின்றீர். இன்னமும் பொறுத்திருந்து பார். ஆஹா, அதோ சந்திரமதியும் தேவதாசனையும் அடிமை கொண்ட அந்த காலகண்டையர் தேவதாசனை மேல அனுப்ப தேவதாசனோ பாம்பு கடித்து இறக்க தன் மகனின் வரவை காணாத சந்திரமதி இப்போது காலகண்டையரின் அகத்திலே அழுது கொண்டிருக்கிறாள், புலம்பிக் கொண்டிருக்கிறாள், அழுது கொண்டிருக்கிறாள். வெற்றி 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 எனக்கு. <laughs> Hello hello.